ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுருராஜி பேசுகிறேன். என்னுடைய கதைகளெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு பாகமாக கேட்டுக்கிட்டே வந்திருப்பீங்க. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். நான் இப்போது அர்ஜுனனின் தீர்ப்பு அப்படின்ற நாவலிருந்து எட்டு பாகம் சொல்லியிருக்கேன். இது ஒன்பதாவது பாகம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பாகத்திலும் இருக்கிறத நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா என்னுடைய கதையை சொல்ல தொடங்குறேன். நேற்று அது மாதிரி தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இப்போது தினமும் அந்த மாதிரி சொன்னால் உங்களுக்கு வெறுப்பாயிடும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணுறேன். நான் ஒரு ஒரு வாரமும் ஒவ்வொரு பகுதியாக உங்களுக்கு என்ன கதை நடந்தது அப்படின்றத நான் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணுறேன். சரிங்களா? நீங்கள் தினமும் என்னுடைய கதையை கேளுங்க கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். இப்போது அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிலிருந்து ஒன்பதாவது பாகம் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அர்ஜுன் தனது அடுத்த கட்ட நடவடிக்கையாக மூன்றாவதாக இறந்து போனான் இல்லையா ஒரு கல்லூரி மாணவன். அந்த கல்லூரி மாணவன் உதயமூர்த்தியோட நண்பர்களை போய் மறுபடியும் மறுபடியும் போய் விசாரிக்க ஆரம்பித்தான். அவங்களும் உதயமூர்த்திக்கு யாரும் விரோதிங்களா இல்லை சார், அவன் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு தான் அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. திரும்ப திரும்ப துருவி துருவி அர்ஜுன் கேட்டதில் ஒருத்தன் மட்டும், சார் எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது, உதயமூர்த்தி கொஞ்ச நாளாகவே ஒரு மாதிரி பயந்தவன் மாதிரி இருந்தான். நான் என்னடா ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு நான் உதயா கிட்ட கேட்டதுக்கு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பை நினச்சி நான் இப்போ ரொம்பவும் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொன்னான் என்று அந்த மாணவன் கூறிய தகவல் மூலமாக அர்ஜுன் தனக்கு ஏதோ ஆதாரம் கிடைக்குதுன்னு நினச்சிக்கிட்டு திரும்பவும் அவங்கிட்ட சில கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பையன்கிட்ட இருந்து பேசிட்டு வ ரோட்டில் வண்டி எடுத்துகிட்டு வரும்போது பஸ் ஸ்டாண்டில் அவந்திகா நின்றுட்டுருக்கிறத பார்த்தான். உடனே வண்டியை நிறுத்திட்டு எதிர்த்தாப்பில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற அவந்திகா கிட்ட போயிட்டு, என்ன மேடம் ரொம்ப நேரமாக பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறீங்க போல இருக்கு அப்படின்னு அர்ஜுன் கேட்டான். அவளும் அர்ஜுனனை பார்த்துட்டு, ஆமாம் சார், நான் போகிற பஸ்ஸு இன்னும் எனக்கு வரலை அப்படின்னு சொன்னான். அப்போ அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, ஏம்மா போய் சொல்கிற, நீ போகிற இடத்துக்கு நிறைய பஸ்ஸு வந்துக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் நீ காசு கம்மியாக இருக்கிற ஒயிட் போர்டு பஸ்ஸு தானே எதிர்பார்த்து நின்றுட்டுருக்கேன்னு எனக்கு சொல்லு அப்படின்னு சிரித்தான்.
அவளும் அர்ஜுனனை முறைச்சிட்டு, சார் எனக்கு எந்த பஸ்ஸில் போகணும்னு தெரியும், நீங்கள் ஒன்றும் என்கிட்ட வந்து இந்த மாதிரி என்னை கிண்டல் பண்ண வேண்டாம் அப்படின்னு கோவப்பட்டான். சும்மா நடிக்காதம்மா, மாத கடைசி, உங்ககிட்ட காசு இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அர்ஜுன் அவனுடைய ஷர்ட் பாக்கெட்லேருந்து சில ரூபாய் நோட்டுகளையும் சில சில்லறைகளும் எடுத்து அவளிடம் தர வந்தான். அவள் அதை வாங்காமல், பரவாயில்ல சார், நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, நான் எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணியே போகிறேன், உங்கள் காசெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம் என்று கோவப்பட்டான். உடனே, அட இருமா, நீ பாட்டுக்கு எங்கள் அம்மா மாதிரியே பேசிக்கிட்டு போகாத, இது ஒன்றும் என் காசு இல்லை, இது உன்னுடைய காசு. அன்னைக்கு மெடிக்கல் கடையில் நீ காசு வச்சுட்டு மிச்ச காசை வாங்காமல் வந்துட்ட, அந்த மெடிக்கல் கடைக்காரங்கிட்ட இருந்து தான் நான் காசு வாங்கிட்டு வந்து அந்த காசை தான் இப்போ நான் உன் கையில் கொடுக்குறேன், எனக்கு எதுக்கு உன் காசு, இந்தா உன்னுடைய காசை நீயே வச்சுக்கோ அப்படின்னு வலுக்கட்டாயமாக அவந்திகாவின் கைகளை பிடித்து அவளுடைய பணத்தை அவள் கைகளில் தந்தான் அர்ஜுன். அது அவளுடைய பணம் என்று தெரிந்ததனால் அவந்திகாவும் எதுவும் பேசாமல் thanks sir என்று கூறி வாங்கி கொண்ட அடுத்த செகண்டே அப்போது வந்த ஒரு பஸ்ஸில் ஏறி சென்று உள்ளே ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்து கொண்டாள். அர்ஜுனும் அவளை பார்த்து கொண்டே கையை ஆட்டினான். அவளும் அர்ஜுனனை பார்த்துவிட்டு முகத்தை திருப்பி கொண்டு பஸ்ஸில் போனாள். அப்போது திடீரென்று ஒரு குரல், அர்ஜுன் என்ற குரலை கேட்டவுடன் அடாடா, இது கமிஷனர் சாரின் குரலாச்சே என்று திகைத்து கொண்டே திரும்பி பார்த்தான். எதிர் சைடில் அவனுடைய பைக்கு கிட்ட ஒரு ஜீப்பு வந்து நின்று இருக்க அந்த ஜீப்பில் கமிஷனர் அறிவானந்தம் இருந்தார். அவரை பார்த்த உடனே அர்ஜுன் அவர்கிட்ட போய், என்ன சார் நீங்கள் சொல்லி அனுப்பியிருந்தீங்கன்னா நானே வந்து உங்களை பார்த்துருப்பேனே என்று கமிஷனரிடம் கேட்டான் அர்ஜுன். இல்லை அர்ஜுன், உங்ககிட்ட நான் கொஞ்சம் அவசரமாக பேசணும், அதனால தான் உன்னை தேடி நான் வந்தேன், என்னோட வண்டியில் நீ ஏறு என்றார் கமிஷனர். அவனும் எதுவும் பேசாமல் கமிஷனர் சாரோட பக்கத்து ஜீப்பில் போய் ஏறி உக்காந்தான். பக்கத்தில் இருந்த கான்ஸ்டபிள் கிட்ட அர்ஜுன் வண்டியை எடுத்துக்கிட்டு என் வண்டி பின்னாடியே ஓட்டிக்கிட்டு வா அப்படின்னு கமிஷனர் சொல்ல, கான்ஸ்டபிளும் அர்ஜுனோட வண்டியை எடுத்துக்கிட்டு ஜீப்பு பின்னாடியே ஓட்டிக்கிட்டு வந்தார். ஜீப்பில் போகும்போது கேஸ் பற்றிய தகவல்களை கமிஷனர் அறிவானந்தவிடம் பேசிக்கொண்டே வந்தான் அர்ஜுன். கமிஷனர் நேராக அவரோட வீட்டுக்கு அர்ஜுனனை அழைச்சிக்கிட்டு போகிறார்.
அப்போ அர்ஜுன், சார் கேஸு விஷயமா தானே பேச போகிறீங்க, அதை தான் வண்டியில் வரும்போதே நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லிட்டேனே, இப்போது எதுக்கு உங்கள் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு ஒரு தயக்கத்தோடு கேட்டான். இங்கே பார் அர்ஜுன், உன்கிட்ட எனக்கு கொஞ்சம் பர்சனல் விஷயமா பேசணும், அதனால தான் உன்னை என் வீட்டுக்குள்ளே நான் கூப்பிட்றேன் வா அப்படின்னு கமிஷனர் சொன்ன உடனே அர்ஜுனுக்கு எதுவும் புரியல. அவரையே குழப்பமாக பார்த்தான். உள்ளே அழைச்சிட்டு போய் அவரை உட்கார வச்சுட்டு கமிஷனர் அர்ஜுன்கிட்ட, அர்ஜுன் உனக்கே தெரியும் என் மனைவி இறந்து பல வருஷங்கள் ஆகிடுச்சு. என்னோட மகள் அனுராதாவுக்காக தான் நான் இன்னொரு கல்யாணமே பண்ணிக்காம இருந்தேன். என் மக மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியாததில்லை, உன்னை விட வேற யாருக்கு தெரியும் அப்படின்னு கமிஷனர் ஒரு மாதிரி வருத்தப்படுற குரல்ல பேசினார். அப்புறம் அர்ஜுனும் அவரே பார்த்தான். சரி இவர் என்னதான் சொல்ல வராருன்னு கேட்கலான்னு பொறுமையாக அவர் சொல்கிறதையும் கேட்டுக்கிட்டு இருந்தான். அர்ஜுன், நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் நீ உன் அம்மா பார்க்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னதுனால நான் உன் அம்மா கிட்ட போயிட்டு என் மகளை உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நான் கேட்டேன். முதல்ல உங்கள் அம்மாவும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என் மகளுக்கு அடிக்கடி வர அந்த வலிப்பு நோய் தெரிஞ்சதுக்கப்புறம் அர்ஜுனனுக்கு இந்த பொண்ணை எனக்கு திருமணம் செய்து வைக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது உனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் நீ என் மகளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு நான் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேன் அப்படின்னு கமிஷனர் சார் சொல்லவும் உடனே அர்ஜுன் குறுக்கிட்டு, சார் நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. எங்கள் அம்மா உங்கள் மகளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்ன போதே எங்கள் அம்மா கிட்டேயே நான் வேண்டான்னு தான் சொன்னேன். உங்கள் மகன் மேலே எனக்கு ஒரு நல்ல நட்பு இருக்குது, உங்கள் மகக்கிட்ட குறை இருக்குது அப்படின்றதுக்காக நான் வேணான்னு சொல்லலை. எனக்கு உங்கள் மகளை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் நான் பார்த்துருக்கேன். அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு எனக்கு எந்த ஒரு ஈடு ஈடுபாடும் உங்கள் மகக்கிட்ட இல்லை. அதை நான் உங்கள் மக அனுராதா கிட்டேயே ஏற்கனவே சொல்லிட்டேன். உங்கள் மக இதை பற்றி உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா அப்படின்னு அர்ஜுன் சொன்னான். என்ன அர்ஜுன், நீ என்ன சொல்கிற? என் மகளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு என்னோட மக அணுக்கிட்டே நீ சொல்லிட்டியா? நீ எப்படி அந்த வார்த்தையை என் மகக்கிட்ட சொன்ன? என் மகளுக்கு வலிப்புன்றது உனக்கு ஒரு குறை இல்லைன்னு சொல்கிற, அப்புறம் எந்த காரணத்துக்காக என் மகளை நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிற? வேற என்ன காரணம் நீ சொல்ல போற, எனக்கு சொல்லு அப்படின்னு கோவப்பட்டார்.
உடனே அர்ஜுன், சார் இங்கே பாருங்க, பிடிச்சிருக்கு பிடிக்கலை, இந்த ரெண்டுத்துக்கும் ஆயிரம் காரணம் தனித்தனியாக சொன்னாலும் திரும்பவும் கடைசியில் சொல்கிறது பிடிச்சிருக்கு பிடிக்கலை, இதை தான் சார் சொல்ல முடியும். என்னாலையும் இவ்வளோதான் சொல்ல முடியும். எனக்கு அணுவை பிடிச்சிருக்கு, ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளோதான். நான் இதுக்கெல்லாம் உங்ககிட்ட காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அர்ஜுன் சொன்னான். கமிஷனர் சார் கோவம் வந்துடுச்சு. அர்ஜுன் என்று கோவப்பட்டு கத்தி கொண்டே எழுந்த போது, அப்பா ஒரு நிமிஷம் என்று அனுராதா மேலே மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள். ரெண்டு பேர்கிட்டையும் சொல்கிறேன், இங்கே பாருங்க, என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவப்படாதீங்க, ப்ளீஸ்ப்பா, அர்ஜுன்கிட்ட சண்டை போடாதீங்க அப்படின்னு அனுராதா சொன்னான். அப்போ கமிஷனர், இல்லை அனுமா, அர்ஜுனனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் எத்தனை நாளாக ஆசைப்பட்டேன், ஆனால் இவன் இப்படி பேசுகிறானே, என்னால் தாங்க முடியல என்று கூறி வருத்தப்பட்டார். அப்பா, அர்ஜுன் முதலையே என்கிட்ட சொல்லிட்டார், இப்போ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கார். அவர் சொன்ன காரணத்தை என்னால் ஏற்றுக்க முடியலைன்னாலும் அர்ஜுனோட நிலைமை எனக்கு புரிஞ்சதுனால நானும் அவர் சொன்ன காரணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். உங்களுக்கு அப்புறம் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதரவு அர்ஜுன் மட்டும்தான்ப்பா. நீங்கள் கோவப்பட்டு எதையாவது அவ அவங்கிட்ட பேசி அவனுடைய நட்பையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுராதா அழுதுகிட்டே கமிஷனரோட மார்பில் சாஞ்சா. கமிஷனருக்கும் என்ன பேசுறதுன்னே தெரில. தன் மகளை ஆதரவாக கட்டி அணைத்து கொண்டு தட்டி கொடுத்தார். அர்ஜுனனும் இதுக்கப்புறம் நம்ம என்ன பேசினாலும் இவங்க மனசுக்கு வருத்தப்படும் அப்படின்னு சொ நினச்சிக்கிட்டு வீட்டை விட்டு மெதுவாக வெளியில் வந்துட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். இது ஒன்பதாவது பாகம் இத்துடன் முடிவடைந்தது. மீண்டும் பத்தாம் பாகத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது சுரு ராஜி. கேளுங்க கேளுங்க கேளுங்க, சுருராஜின் கதையை கேட்டுக்கிட்டே இருங்க. இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். பாய்.